ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் ஃப்ரிட்ஜிலேயே கொத்தமல்லியை எப்படி வளர வைக்கிறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். என்னடா இது, தொட்டியில் வளர்த்தாலே சரியாக வளராது, அது எப்படிடா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வளரும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? கண்டிப்பாக வளருங்க. கூடவே நம்ம டெய்லி லைஃபுக்கு தேவையான டிப்ஸுகளையும் சேர்த்து பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அது என்னென்ன டிப்ஸ்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப்புக்கு நான் இந்த மாதிரி ஒரு மாவு பாக்கெட்டு தாங்க எடுத்திருக்கேன். நம்ம மாவு பாக்கெட்லாம் ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா திருப்பி அதை ஒரு டப்பாவில் கொட்டி வைப்போம். ஆனால் ஒவ்வொரு சமயமும் டப்பாலாம் தேடிட்டு இருக்க முடியாது. மாவு பொருளை எப்படி க்ளோஸ் பண்ணி வச்சா நமக்கு வந்து ஏர்டைட்டாக இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பக்கமாக மடிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஓப்பன் பண்ண பக்கமாக இந்த மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. மேலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மடித்து இதை நல்லா ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு சுற்றி வச்சுக்கோங்க. நல்லா டைட்டாக இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்கிறதுனால நமக்கு அது எக்ஸ்பைரி டைம் இருக்கிற வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். வண்டு புழு பூச்சி எதுவுமே வைக்காது. அதே சமயம் மாவு கொஞ்சம் கூட சிந்தவே சிந்தாதுங்க. நம்ம சில நேரங்களில் க்ளோஸ் பண்ணி எடுத்து வைப்போம். அப்படி வைக்கும்போது பார்த்தா அங்கேருந்து மாவு கொஞ்சம் சிந்தி சிந்தி தாங்க கிடக்கும். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் கூட இது சிந்தவே சிந்தாது. நல்ல ஏர் டைட்டாக இருக்கும். நம்ம எக்ஸ்பைரி டைம் இருக்கிற வரைக்கும் யூஸ் பண்ணலாங்க. பாருங்கள், நான் எப்படி ஆட்டி காட்டுறேன், கீழெல்லாம் போட்டு காட்டுறேன். கொஞ்சம் கூட இது சிந்தவே சிந்தாதுங்க. நம்ம பேக்கெட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது கூட அதில் எங்கேயுமே சிந்தி இருக்காது. பாருங்கள், இப்போ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். கொஞ்சம் கூட சிந்தவே இல்லை பாருங்கள். மாவு பேக்கெட் இல்லைங்க, எந்த பொருள் வேணாலும் நீங்கள் இந்த மாதிரி மெத்தடில் க்ளோஸ் பண்ணி வச்சிங்கன்னா நல்ல ஏர் டைட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு கேஸ் ஸ்டவ்வில் நம்ம யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி சோறு பொங்கி இல்லை பால் இதெல்லாம் சிந்தி இந்த மாதிரி ரொம்ப பிடிச்சி போயிருங்க. இதை க்ளீன் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். உங்கள் வீட்டில் வேஸ்ட்டான காஃபி பவுட்ரு, அதாவது கட்டி கட்டியான அந்த மாதிரி காஃபி பவுட்ரு இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் போல் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. காஃபி பவுடர் நமக்கு ரொம்பவே க்ளீன் பண்ணி கொடுக்குங்க. ரொம்ப சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு பொருளுங்க. கூடவே நம்ம கொஞ்சம் வினிகரும் சேர்த்துக்கலாங்க. இந்த வினிகரும் நமக்கு வந்து ரொம்பவே சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுக்கும். வினிகர் இல்லைன்னா கொஞ்சமாக லெமன் புழிஞ்சு விட்டுக்கோங்க. கூடவே கொஞ்சம் சோடா மாவும் சேர்த்துக்கலாம். சோடா மாவு சேர்த்ததுக்கப்புறமா பாருங்கள் எப்படி அது பொங்கி வருதுன்ட்டு. இந்த மாதிரி இது வந்து நம்ம செய்யும்போது சூப்பராக அது க்ளீன் பண்ணி கொடுக்குங்க. அந்த அழுக்கெல்லாம் அப்படியே ரிமூவ் பண்ணிவிடும். நல்லா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். நல்லா சூப்பராக அது அப்படியே க்ளீன் ஆகிடுங்க. நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு தேய்க்கணுன்ற அவசியம் இல்லை. எவ்வளோ பிடிச்சி போன ஒரு பொருளாக இருந்தாலும் ரொம்ப சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக வந்து கம்பி நார் போட்டு தேய்ச்சிக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு சோப்பு எதுவுமே யூஸ் பண்ணவே இல்லை, அப்படியே தான் க்ளீன் பண்ணுறோம். எவ்வளோ சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். இது ரொம்ப பழைய ஒரு கேஸ் கண்டெய்னருங்க. புதுசு வந்து நம்ம க்ளீன் பண்ணால் ரொம்ப புதுசு மாதிரி இருக்கும். பாருங்கள், நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுத்துருச்சு. இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம பிரியாணிலாம் சமைக்கும்போது சாதம் தனியாக வடித்து கொட்டுவோம். அந்த மாதிரி வடித்து கொட்டும்போது இந்த மாதிரி பானையில் சாப்பாடெல்லாம் கொஞ்சம் அப்படியே ஒட்டிக்கோங்க. இதை உடனே நம்மளால் டக்குன்னு கை வச்சு வலிக்க முடியாது. ஏன்னா நல்லா அது ஒட்டிக்கிட்டு இருக்கும் அந்த சூட்டில். அதே சமயம் தொட்டாலும் சுடும். ஸோ அந்த மாதிரி சமயங்களில் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பண்ணோம்னா சூப்பராக அந்த சோறெல்லாம் அப்படியே பிரிஞ்சு வந்துடுங்க. இப்போ இதை நம்ம கையால் வடித்து அந்த சாப்பாட்டில் அப்படியே கொட்டி விட்டுடலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் இப்போ நம்ம இந்த மாதிரி ஃபுட் கலர்லாம் வாங்குவோம். இதை ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணிவிட்டு திருப்பி எடுத்து வைப்போம். சில நேரம் ஏர் டைட்டாக ஒரு கண்டெய்னரில் நம்ம போட்டு வச்சாலும் அது அந்த இடத்துல பட்டு அந்த இடங்கள்லாம் கலர் கலராக தான் ஆகிடும். நம்ம கைகள்லேயும் ஒரே கலராக ஒட்டிக்கிட்டு இருக்கும். சில நேரம் அப்படியே கட்டி கட்டியாக வேறு ஆகிடுங்க. ஸோ அது அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன பாட்டிலாக இருந்தால் எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசாக இருந்தால் அது அப்படியே சாஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி சின்ன பாட்டில் அப்படியே டப்பா அந்த மாதிரி பொருளை நம்ம எடுத்து இதை ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா நமக்கு வந்து அது சிந்தாது. அதே மாதிரி ரொம்ப ஏர்டைட்டாகவும் இருக்கும், கட்டி கட்டி ஆகாது. இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இது நம்ம வைக்கிற இடங்கள்லாம் வந்து கலர் அப்படியே ஒட்டுங்க. ஸோ இந்த மாதிரி இருந்தால் நமக்கு அந்த மாதிரி ஆகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டில் கொத்தமல்லிலாம் அதிக அளவு வாங்குவோம். கொத்தமல்லியை யூஸ் பண்ணிவிட்டு அதோடைய வேர் பகுதி அப்படியே கிள்ளி தூக்கி போட்டுருவோங்க. இனிமேல் அந்த மாதிரி செய்யாதீங்க. இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப லாபமாக இருக்கும். இப்போ இந்த கொத்தமல்லியோட காம்பு பகுதியை நான் கிள்ளி எடுத்துக்கிறேங்க. இந்த கொத்தமல்லியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த காம்பை வந்து நம்ம தூக்கி போட்டுருவோம். இனிமேல் தூக்கி போடாமல் நம்ம இதை எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் இதில் வந்து வேர் பகுதி இருக்கிறத மட்டும் எடுத்து வச்சுக்கிறேன். அதாவது மண் மாதிரி கொஞ்சம் வேரெல்லாம் அப்படி ஒட்டிகிட்டு இருக்கும் பாருங்கள். அந்த மாதிரி வேர் பகுதி தாங்க நமக்கு ரொம்ப முக்கியமாக தேவை. இதை பா இதை பாருங்கள், நல்லா கவனித்து பாருங்கள். இதில் நாலு ஸ்டெம் இருக்குது. நடுவில் இருக்க ஸ்டெம்மில் மட்டும் கொஞ்சமாக கொத்தமல்லி வளர்ந்துருக்கு. இது தாங்க நமக்கு தேவை. இந்த மாதிரி ஏதாச்சும் இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் எனக்கு இப்போ ரெண்டு மூணு தான் இருந்துச்சு, ரொம்ப அதிக அளவு இல்லை. ஸோ நான் எவ்வளோ இருக்குதோ அதை எடுத்து நான் பேக் பண்ணி வைக்கிறேன். நீங்களே கவனித்து பாருங்கள், உங்களுக்கே நல்லா தெரியும். இதில் பாருங்கள் எந்த அளவுக்கு இது சின்னதாக வளர்ந்துருக்குன்ட்டு. இப்போ இதை தாங்க நம்ம எடுத்து பத்திரமா பேக் பண்ணி வைக்க போகிறோம். இது எப்படி பேக் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ நம்ம ஒரு கவர் எடுத்துக்கலாம். அந்த கவருக்குள்ளே நமக்கு எதெல்லாம் வேர் பகுதியோடு இருக்கோ அதை மட்டும் எடுத்து நம்ம அது உள்ளே வச்சுக்கலாங்க. உங்களுக்கு தேவைன்னா இந்த கொத்தமல்லியும் சேர்த்து வச்சுக்கோங்க. நான் இதுலனா அப்படியே அது தனியாக வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து இருக்கிற கொத்தமல்லியும் சேர்த்து இது உள்ளே வச்சுக்கிறேன். ஏன்னா அடர்த்தியாக இருந்தால் தான் அது வந்து வளர்கிறதுக்கு கொஞ்சம் ஏதுவாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி வச்சுருக்கேங்க. இப்போ இன்னொரு கவரில் வந்து நான் வந்து என்கிட்ட இருக்கக்கூடிய புதினாக்களையும் சேர்த்து அதோடு வைக்கிறேன். ஏன்னா அதுக்கு அடர்த்தி இருக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி நான் பண்ணுறேன். நீங்கள் தனியாகவே கூட எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த கொத்தமல்லி எடுத்து வச்ச கவரையும் அந்த புதினா கவருக்குள்ளே சேர்த்து வச்சு நான் பேக் பண்ணி வச்சுக்கிறேங்க. தனியாக வச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்போவும் அது வளரதான் செய்யும். இதுக்கு அடர்த்தி தேவைன்றதுக்காக நான் இந்த மாதிரி செய்கிறேன். இப்போ இது மேலே அப்படியே முடிச்சு போட்டு வச்சுக்கலாங்க. இப்போ இது இப்படியே எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு விட்டுடலாம். ஒரு பத்து நாள் கழித்து நம்ம திரும்பவும் எடுத்து பார்க்கலாங்க. இப்போ நான் அந்த புதினாவெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணிட்டேன். கொத்தமல்லி கவரை மட்டும் நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள்.
இப்போ இதுலேருந்து நம்ம கொத்தமல்லியை எடுத்துக்கலாம். கொத்தமல்லிலாம் கொஞ்சமாக வாடிருச்சு, ஏன்னா பத்து நாள் ஆயிடுச்சுல, அதனால அது வாடிருச்சு. நான் இந்த கொத்தமல்லி யூஸ் பண்ணவும் இல்லை, அப்படியே தான் வச்சுருக்கேன். இப்போ நம்ம அந்த வேர் பகுதியோடு இருக்கக்கூடிய கொத்தமல்லி மட்டும் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இதில் வந்து நாலு ஸ்டெம் இருக்குது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல, நாலு ஸ்டெம் உள்ள கொத்தமல்லி. அதில் எவ்வளோ சின்னதாக வளர்ந்துருந்துச்சு கொத்தமல்லி. இப்போ பாருங்கள், அதில் கொஞ்சம் நல்லா நீளமாக வளர்ந்துருக்கு. நான் இப்போ ஒரு ரெண்டு மூணு தான் எடுத்து நான் இந்த மாதிரி பேக் பண்ணி வச்சுருந்தேன். நம்மக்கிட்ட நிறைய நம்ம எடுத்து வச்சோன்னு வச்சுக்கோங்க, நல்ல கொத்தமல்லி நமக்கு வளர்ந்து கிடைக்குங்க. உங்களுக்கு டிஃப்ரென்ஸ்க்காக காட்டுறேன் பாருங்கள். பத்து நாளைக்கு முன்னாடி இந்த மாதிரி சின்னதாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நல்லா பெருசாக வளர்ந்துருக்கு. இது நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதிக விலை கொடுத்து சில நேரங்களில் வாங்க வேண்டியதாக இருக்கும். அப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி கிடைச்சாலும் போதுங்க, அது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய மற்ற வாடுனதெல்லாம் விட்டு தள்ளுங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய கொத்தமல்லியில் கொஞ்சமாக எடுத்து நம்ம குழம்புல போட்டாலோ பொரியலில் போட்டாலோ அவ்வளோ வாசனையாக இருக்குங்க. இந்த மாதிரி முளைச்சி வந்த கொத்தமல்லி நல்ல வாசனையாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் சத்துக்களும் அதிகமாக இருக்குங்க. ஸோ இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.